இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கறிப்பலாக்காய் வறுவலும் சப்பாத்தி இருந்தாங்க நைட்டுக்கு டின்னருக்கு. அப்படியே பாருங்க, எங்கள் ஹரிக்கு வேற அப்படியே இருந்து எச்சில் விடுது.
ம்.
பார்க்குறப்ப எச்சி ஊறுதுப்பா.
ம். சாப்பிட்ற சாப்பிட்றலாம்.
அப்படியே சப்பாத்தி அப்படியே சூடாக பிச்சு அப்படியே ஒரு பீஸ் அப்படியே மசாலாவோட எடுத்து இப்படி அடுத்தவங்க வாயில வச்சிடறோட.
ம்.
எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கடைக்கு போயிருந்தார் எங்கள் வீட்டுக்காரு. அங்கே வந்து கறிப்பலாக்காய் இருந்தது, வாங்கிட்டு வந்தார். இதை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம வறுவல் பண்ண போகிறோம்.
ம். ம்.
சூப்பராக இருக்குங்க இந்த வறுவல். ஒரு நான்வெஜ் டேஸ்ட்டில் நல்லா இருக்கு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து ஃப்ரெஷ் மசாலா அரைச்சி பண்ண போயில இன்னுமே நல்லா இருக்குங்க.
ஆமா. ம்.
இந்த காய் வந்து மேலே இருக்கிற தோலையெல்லாம் சீவிட்டு பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க.
ம்.
மாமா சமையல் ஆரம்பிச்சிடலாங்களா?
ம். ஆரம்பிச்சிடலாமா?
ஆ ஆரம்பிச்சிடலாங்க. இப்போ அந்த காய் அரியிலைங்க கை கொஞ்சம் எண்ணெய் வச்சுக்கலாங்க. அப்படியே அந்த பால் பிடிச்சிக்கு
ம். கையில் பலாக்காய் பலாப்பழம் இருக்கிறப்ப என்ன தேய்ப்போம்ல?
அந்த மாதிரி தான். அருகாமனைக்கு கொஞ்சம் தேய்ச்சிட்டா நல்லா தான்.
ம்.
இப்போ தோலை நல்லா சீவியாச்சுங்க. இப்போ வந்து காய் கட் பண்ணிடலாம். சென்டரில் பார்த்தீங்கன்னா இந்த கெட்டியாக இருக்குங்க ஒரு நார், அதை மட்டும் எடுத்துக்கலாம்.
ம். அதை எடுத்துடணும். ம்.
ஆமாம் ஆமாம், அது ஏன்னா வேகாது.
ம். ம்.
இப்போ நம்ம இந்த காய் வந்து நம்மளுக்கு எந்த சைஸ்க்கு தேவையோ அந்த சைஸ் கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. ம் இந்த மாதிரி இந்த மாதிரி போடுறாங்க. அரிஞ்சு தண்ணியில் போட்டுடுறாங்க, அப்போ தான் கருக்காது. நான் அந்த இருந்த ரெண்டு காயுமே கட் பண்ணிட்டுனுங்க. அது ஒரு அரை கிலோ காய் வரும். இந்த காய் வந்துங்க குக்கரில் போட்டு உப்பும் மஞ்சத்தூளும் போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. ஒரு மூணு விசில் விட்டு. இப்போ காய் முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ கொஞ்சமாக தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. இப்போ மூடி வச்சு ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ மூணு விசில் வந்துருச்சுங்க. ஆஃப் பண்ணிடலாம். விசில் வந்துருச்சுங்க. விசில் அடங்கிட்டு அதுக்குள்ள வந்து இந்த வறுவலுக்கு வந்து ஒரு மசாலா ஒன்று தேவைங்க. அதுக்கு வேணுங்கிற பொருளெல்லாம் எடுத்து வச்சிருக்கிறேன். என்னென்னு பார்த்துட்டு வறுத்து அரைச்சிக்கலாங்க. இந்த மசாலாவுக்கு வந்துங்க ஒரு பெரிய வெங்காயம் எடுத்துருக்கிறேன், ஒரு பத்து பல் பூண்டு, கொஞ்சமாக இஞ்சி எடுத்துருக்கேங்க, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் மஞ்சத்தூளுங்க, ஒரு ஸ்பூன் வந்து தனி மிளகாத்தூள், ரெண்டு ஸ்பூன் வந்து மல்லித்தூளுங்க, அரை ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் வந்து சோம்புங்க, தேங்காய் துருவல் வந்து ஒரு அஞ்சு ஸ்பூன் எடுத்திருக்கேன். இப்போ இது எல்லாம் நல்லா எண்ணெயில் வறுத்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து இதெல்லாம் வறுக்கிறதுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிச்சுங்க. சோம்பு சேர்த்துக்கலாம், கூடவே சீரகம் சேர்த்துக்கலாங்க, மிளகு. இப்போ நல்லா இதெல்லாம் நல்லா செவந்து வந்துருச்சுங்க. அதுக்கு அடுத்து வந்து நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம்.
கூடவே இஞ்சி பூண்டு ரெண்டையும் சேர்த்துக்கலாங்க. இதெல்லாம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ வந்து மல்லித்தூளும் கரம் மசாலாவும் சேர்த்துக்கலாம். இப்போ கூடவே மஞ்சத்தூள் மிளகாத்தூளுங்க. இதெல்லாம் பச்சை வாசனை போக மட்டும் நல்லா வதக்கலாங்க. போட்டு நல்லா வதக்கியாச்சுங்க. அந்த பச்சை வாசமெல்லாம் போயிடுச்சு. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுக்க தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். இது எண்ணெயில் ரொம்ப நேரம் வதக்க வேண்டாங்க. நல்லா ஒரு கலை கலக்கி விட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். ஏன்னா அந்த பாத்திர சூட்லேயே நல்லா இதாயிருங்க, வதங்கிருங்க. இப்போ மசாலாவுக்கு நல்லா வறுத்தாச்சுங்க. இனி வந்து ஆறு விட்டு நல்லா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். பார்த்தீங்கன்னா நல்லா ஆவியும் போயிடுச்சு. காய் வேக வச்சது திறந்து பார்த்துடலாம். இப்போ காய் பாருங்க நல்லா வெந்துருச்சு.
ம்.
அப்படியே வச்சோன்னே குழையுது பாருங்கம்மா, கொதிக்குது.
ம்.
இது காய் சூப்பராக வெந்துருச்சுங்க.
ம்.
வறுத்த பொருளையெல்லாம் அரைச்சாச்சுங்க. இப்போ வந்து தாளிச்சிடலாம். இப்போ தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. கடலை எண்ணெய் எண்ணெய் இருந்துச்சுங்க. தாளிச்சிடலாம். ஒரு ரெண்டு ஏலக்காய், ஒரு பிரிஞ்சி இலை, கொஞ்சமாக பட்டைங்க, ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இதையும் சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகாய், கூடவே கருவேப்பிலை. வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டுங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சுங்க. அடுத்து வந்து பெரிய தக்காளி ஒன்று கட் பண்ணி வச்சுக்கிறேன், இதையும் சேர்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட்டு காயிலேயே உப்பு போட்டுருக்குறேங்க. இப்போ அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிடுச்சுங்க. அடுத்து வந்து நம்ம அரைச்சி வச்சுக்கிற மசாலா பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வறுத்த பொருளை கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி வச்சுருக்கேங்க. இதையும் சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு வதக்கு மட்டும் வதக்கலாங்க எண்ணெயில். இந்த மசாலா வந்து தாளிப்புக்குள்ள ஊற்றி நல்லா ஒரு வதக்கு வதக்கிட்டுங்க. நம்ம வச்ச வேக வச்சிருக்கிற அந்த காயும் தூக்கி இதுக்குள்ள சேர்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணி இருக்குது, இதோடவே சேர்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னா காய் பார்த்தீங்கன்னா நம்ம வேக வச்சதுலேயே குக்கர்லேயே நல்லா வெந்துருச்சுங்க. ரொம்ப போட்டு கலக்க வேண்டாம். இப்போ ஒரு கால் டம்ளர் தண்ணி மட்டும் அந்த மசாலா அரைச்சி ஜாரை கழுவி ஊற்றிக்கிறேங்க. இப்போ தான் நல்லா கொதிக்கிட்டுங்க. இந்த மசாலா கூட சேர்த்து இந்த காயும் கொஞ்சம் நல்லா வெந்து பச்சை வாசனை போச்சுங்கன்னா வறுவல் ரெடியாகுங்க. நம்ம வந்து இன்னைக்கு வறுவல்னா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொத கொதன்னு செமி கிரேவி மாதிரி இருந்தால் தான் நல்லா இருக்கு. வறுவல்னு நாங்கள் வந்து அப்படிதான் சொல்லுவா. இப்போ வந்து நல்லா கொதிக்கிட்டுங்க. அதுக்கப்புறம் ரெடி ஆனதுக்கப்புறம் நான் காமிக்கிறேன்.
ஹரி மணக்குதா?
மணக்குது.
இப்போ மசாலா காயெல்லாம் பாருங்க அப்படியே கரெக்டான பதத்துக்கு வந்துருச்சு. பார்த்தா ஒரு சிக்கனோ மட்டனோ இருக்கிற மாதிரி இருக்குது.
ஆமாம், எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக இருக்குது.
இந்த சமயத்தில் எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி எடுத்தோம்னா நம்ம சப்பாத்தி கூடலாம் வச்சு சாப்பிட்றது ரொம்ப சூப்பராக இருக்குங்க.
ம்.
இப்போ கடைசியாக அப்படியே மல்லித்தலை தூவி இறக்கணும்னா நம்மளுக்கு பலாக்கறி வறுவல் ரெடி ஆயிடுச்சுங்க. ஆற ஆற இந்த ப கறி பலாக்காய் வறுவல் எப்படி ரெடி ஆயிடுச்சுன்னு வருங்க.
கெட்டி ஆயிடுச்சு.
கெட்டி ஆயிடுச்சு அப்படியே.
செமி கிரேவி மாதிரி இருக்குது.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கறி பலாக்காய் வறுவலும் சப்பாத்தியும் தாங்க நைட்டுக்கு டின்னருக்கு. அப்படியே பாருங்க, எங்கள் ஹரிக்கு வேற அப்படியே இருந்து எச்சில் விடுது.
ம்.
பார்க்குறப்ப எச்சி ஊறுதுப்பா.
ம். சாப்பிட்ற சாப்பிட்றலாம்.
அப்படியே சப்பாத்தியும் அந்த மசாலா காயோட வச்சு சாப்பிடலாம், அவ்வளோ சூப்பராக இருக்கு.
ம். ம்.
இப்போ பாருங்க எப்படி காய் சூப்பராக வந்திருக்குன்னு.
ம்.
அப்படியே சப்பாத்தி அப்படியே சூடாக பிச்சு அப்படியே ஒரு பீஸ் அப்படியே மசாலாவோட எடுத்து இப்படி அடுத்தவங்க வாயில வச்சிடறோட எப்படி இருக்கு?
ம்.
சரி,
சூப்பராக இருக்குங்க.
ம்.
மழை வச்சு சாப்பிட்றது செம்மையாக இருக்கு.
ஆமா.
மழையாச்சா அப்படியே சுட சுட இப்படி சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க.
ஆ. ம்.
சூப்பராக இருக்கு.
ம்.
அப்படியே சப்பாத்தியும் அந்த காய் அப்படியே மசாலாவோட சாப்பிடலாம், வேற லெவல் இருக்குது.
ம்.
இது பா இது சாப்பிட்றதுக்கு போன்லெஸ் சிக்கன் சாப்பிட்ற மாதிரியே இருக்குங்க.
அப்படியா? ஆ. கவிதா, நீங்க என்ன சொல்ற?
அவனே எல்லாம் சொல்லிட்டான் மாமா, அதுக்கு மேல நான் என்ன மாமா சொல்றது இருக்குது.
ம். ம்.
நம்ம வீட்டுல எப்படின்னா நம்ம வீட்டுக்காரங்களோட நம்ம ஒரு சமையல் ஏதோ ஒன்று சமாளிச்சிடலாங்க. நம்ம பெற்று வச்சிருக்கோம்ல அவங்களையெல்லாம் சமாளிக்கவே முடியாது, அவங்களுக்கு ஈடு கட்டவே முடியாது. இங்க ரிசல்ட் வந்துச்சுன்னா அப்புறம் ஒண்ணுமே இல்லைன்னு அர்த்தம். என் வீட்லயும் மட்டும் இல்லை, எல்லாத்து வீட்லயும் நம்ம வீட்டுல எல்லாத்து வீட்லயும் அதே ஒரு இதா இருக்குன்னு நினைக்கிறேங்க.
ஆ. ம். அரே, சூப்பரா இருக்கா?
சூப்பராக இருக்குப்பா.
ம்.
இந்த ரெசிபி ரொம்ப சூப்பரா இருக்குங்க. இதே மாதிரி நான்வெஜ்ல செய்யலாம், அதுவும் ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் ஒரு தாட்டி சமைச்சு பார்த்துட்டு உங்களோட எப்படி டேஸ்ட் வந்துன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. தேங்க்யூங்க.
இந்த ரெசிபி நீங்கள் கன்ஃபார்மாக பண்ணணும்.
ஆமா.
கன்ஃபார்மாக பண்ணுவேன்னு.
ம்.
களிப்பலா கிடைக்கலன்னா சோயால பண்ணி பாருங்க, பெரிய சோயால, அதுவும் நல்லாயிருக்கும்.
ம். ம். சரி, முடிச்சிடலாம் வீடியோ.
நிறைய நிறைய பேர் கேட்டுருவீங்க, கவிதா எனக்கு இந்த காய் கிடைக்கலையேன்னு வருத்தப்படாதீங்க. பெரிய சோயால செஞ்சு பாருங்க, அதுவும் நல்லாயிருக்கும்.
ம். வீடியோ முடிச்சிடலாமா?
ம் சொல்லுவாங்க மாமா.
ம்.
உங்களுக்கு வேற வயிறு பசிக்குதா?
ம்.
ம்.